பிரியமானவர்களே, நாம் மகிழ்ந்து இருக்க வேண்டும் என்றால் சுவிசேஷத்தை பிரகடனம் செய்ய வேண்டும். சுவிசேஷம் என்பது என்ன என்பதை பற்றி நீங்கள் அறிவீர்கள். அதை நம்முடைய சாதாரண தமிழ் மொழியிலே சொல்ல வேண்டும் என்றால் நற்செய்தி என்று நாம் சொல்கிறோம். அது நமக்கு சாதாரணமான ஒரு வார்த்தை தான். ஆனால் அது நமக்கு ஒரு விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகத்திலே வந்திருக்கிற நாம் நம்முடைய கையில் இருக்கக்கூடிய நற்செய்தி தேவனுடைய கிருபையின் நற்செய்தி ஆகும். நம்முடைய நாம் நாம் பேசும் இந்த தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் மத்தேயு நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே கூறப்படுவதாகும். கிறிஸ்து இயேசுவின் சுவிசேஷம் என்று ரோமர் ஒன்று பதினாறிலே பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறாரே, அதுக்கும் இந்த உலகத்திலே நாம் கேட்கும் மற்ற செய்திகளுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கின்றது அருமையானவர்களே. அந்த வித்தியாசம் என்பது மனித இதயங்கள் தான் புரிந்து கொள்ள முடியுமே தவிர அவைகளை ஒரு ஒரு தாளிலே எழுதி வர்ணிக்க முடியாதவர்களாக இருக்கிறோம் பிரியமானவர்களே. அறிவின் அடிப்படையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை சொல்ல முடியாதவர்களாக இருக்கிறோம் அருமையானவர்களே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்காமல், நேருக்கு நேராக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட ஒரு உறவு கொள்ளாமல் நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவருடைய நற்செய்தியை புரிந்து கொள்ள முடியாதவர்களாக இருக்கிறோம் பிரியமானவர்களே. அருமையானவர்களே, நற்செய்தியினுடைய ஒரே சுருக்கம் என்னவென்றால் ஒரு விடுதலையின் வாழ்வு அருமையானவர்களே. விடுதலை எதிலிருந்து? பாவத்திலிருந்து அருமையானவர்களே. அந்த நாட்களிலே பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும் என்று எத்தனையோ தீர்க்கதரிசிகள் ஏங்கி இருக்கிறார்கள் அவருடைய ஜனங்களுக்காக. ஆனால் அதிலே ஒன்றை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அது மீகா தீர்க்கதரிசியினிடத்திலே இருக்கின்றது. அந்த வசனத்தை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். மீகா ஆறாவது அதிகாரம் அதில் ஆறு ஏழு பாருங்கள். ஒரு மனிதனுடைய இருதயத்திலே பாவத்திலிருந்து வெளியே வருவதற்கு அவன் இருதயத்திலே வரும் மிகவும் போராட்டமான கேள்விகளை பாருங்கள். சுவிசேஷம் என்பதை பற்றி நாம் அறிவதற்கு முன்பு அதனுடைய அவசியத்தை இந்த வசனங்கள் கூறுகின்றது. என்னத்தை கொண்டு நான் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து உன்னதமான தேவனுக்கு முன்பாக பணிந்து கொள்வேன்? தகன பலிகளை கொண்டும் ஒரு வயது கன்று குட்டிகளை கொண்டும் அவர் சந்நிதியில் வர வேண்டுமோ? ஆயிரங்களான ஆட்டுக்கடாக்களின் பேரிலும் எண்ணெயாய் ஓடுகிற பதினாயிரங்களான ஆறுகளின் பேரிலும் கர்த்தர் பிரியமாய் இருப்பாரோ? என் அக்கிரமத்தை போக்க என் முதற் பேரானவனையும் என் ஆத்துமாவின் பாவத்தை போக்க என் கர்ப்பத்தின் கனியையும் கொடுக்க வேண்டுமோ என்றெல்லாம் எத்தனையோ கேள்விகள் பிரியமானவர்களே. மனிதர்களுக்கு கேள்விகள் எப்பொழுது அதிகமாக வரும்? அவர்கள் தப்பு செய்யும் பொழுது வரும் அருமையானவர்களே. ஒரு தவறில் விழுந்து விட்டால் அதிலிருந்து வெளியே வருவதற்கு எத்தனையோ கேள்விகள் வரத்தான் செய்கின்றது. ஏனென்றால் நாம் தவறு செய்யும் பொழுது நாம் பிசாசினுடைய வல்லமைகளுக்கு அடிமையாகி விடுகிறோம் பிரியமானவர்களே. ஒருவன் எதற்கு அடிமையாயிருக்கிறான் என்பதை அந்த மனிதனை அறிந்து கொள்வான் பிரியமானவர்களே. பொய் பேசும் பொழுது பொய்க்கு அடிமையாகி விடுகிறோம் பிரியமானவர்களே. உண்மை பேசும் பொழுது உண்மைக்கு அடிமைகளாகி விடுகிறோம். நாம் எதற்கு அடிமை என்பதை நம்முடைய உள்ளம் சொல்லிவிடும் பிரியமானவர்களே. மனிதருடைய மிக முக்கியமான ஒரு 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 ஏக்கம் என்னவென்றால் உள்ளத்திலே எதிலும் வாழ்க்கையிலே எவரிடமும் அடிமையாகாமல் வாழ்வதுதான் பிரியமானவர்களே. இந்த சுவிசேஷம் என்கிற இந்த வார்த்தை பழைய ஏற்பாட்டிலே ஒரு அருமையாக வருகின்றது. ஏசாயா ஐம்பத்தி ரெண்டிலே பிரியமானவர்களே, அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ஆம், தவறு செய்வதனாலே அவர்கள் அவர்கள் தேவனுடைய அந்த பாதுகாக்கும் கரத்தை இழக்கின்றார்கள். அப்பொழுது பக்கத்தில் உள்ள சில அரசர்கள் அவர்களை மிகவும் சாதாரணமாக சுருட்டி கொண்டு போய்விடுகிறார்கள். பிரியமானவர்களே, அதிலே மிக முக்கியமானவர்கள் இந்த இந்த ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே வருவது பாபிலோன். பிரியமானவர்களே, பாபிலோன் அரசன் அப்படியே வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பிடித்து கொண்டு போய்விட்டான். பிரியமானவர்களே, ஒவ்வொரு அரசர்களும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ராட்டஜிஸ் வைத்திருந்தார்கள். பாபிலோன் அரசனுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவென்றால், அவன் எந்த நாடுகளை அவன் பிடிக்கிறானோ அந்த நாட்டு மக்களை தன்னுடைய நாட்டிற்கு கொண்டு போய் விடுவது. பிரியமானவர்களே, அவர்களை தன்னுடைய நாட்டின் மொழியை படிக்க வைப்பது, தன்னுடைய நாட்டின் கலாச்சாரத்தை படிக்க வைப்பது, இப்படியாக அவர்களை அவர்களை அவர்கள் ரெண்டு மூன்று ஜெனரேஷனிலே அவர்கள் எந் எதிலே இருந்தார்கள் என்பதை மறந்துவிட வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரியம். பிரியமானவர்களே, பாபிலோனுக்கு எடுத்துச் செல்லப்பட்டார்கள் யூத ஜனங்கள். பிடியிலிருந்து தப்ப வேண்டும். அப்படியானால் எப்படி தப்ப முடியும் பிரியமானவர்களே? அங்கே எருசலேமிலே மீதியாக ஒரு சிலர் இருந்தார்கள். அந்த எருசலேமின் கோட்டையில் இருந்து அவர்கள் தூரத்திலே பார்ப்பார்கள். யாராவது ஒருவர் நமக்கு பாபிலோன் அரசாங்கம் விழுந்து விட்டது, நாம் பிழைத்து விட்டோம் என்று சொல்ல மாட்டார்களா என்று சொல்லி அவர்கள் அந்த இடத்திலே காத்து கொண்டிருப்பார்கள். அப்படி காத்து கொண்டு இருக்கும் பொழுது பிரியமானவர்களே, ஒரு நாள் ஒரு ஒரு ஒருவன் அந்த கோட்டையிலே மேலே இருந்து அந்த கோட்டை கோட்டையிலிருந்து தூரத்திலே வருகிறவர்களை பார்க்கும் ஒருவன், நீங்கள் தயவு செய்து ஏசாயா ஐம்பத்தி ரெண்டுக்கு இப்பொழுது வாருங்கள், ஏழு எட்டிலே வருகின்றது. பிரியமானவர்களே, இதை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து பார்த்தால் நான் அடுத்தாற்போல் சொல்லும் செய்திக்கு இந்த வசனங்கள் பிரயோஜனமா இருக்கும். பிரியமானவர்களே, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கின்றன. உன் ஜாமக்காரருடைய சத்தம் கேட்கப்படும், அவர்கள் சத்தமிட்டு ஏகமாய் கெம்பீரிப்பார்கள். ஏனென்றால் கர்த்தர் சீயோனை திரும்பி வர பண்ணும் போது அதை கண்ணார காண்பார்கள் என்று அந்த வசனம் கூறுகின்றது. அருமையானவர்களே, பிரியமானவர்களே, அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ரெண்டு விதமான செய்தியாளர்களை அவர்கள் நியமித்திருந்தார்கள். செய்தி துர்ச்செய்தி என்றால் அந்த செய்தியை எடுத்து செல்வதற்கு ஒரு குறிப்பிட்ட மனிதர்களை அவர் வைத்திருந்தார்கள். செய்தி நல்ல செய்தி என்றால் அதை எடுத்து செல்வதற்கு இன்னும் ஒரு சிலரை வைத்திருந்தார்கள். ஆகையினாலே தூரத்தில் இருந்தே ஒரு கோட்டையில இருக்கிறவன் பார்த்து சொல்லிவிட முடியும். அந்த ஓடி வருகிற ஆளின் காலை பார்த்தே சொல்லிவிட முடியும். பிரியமானவர்களே, அருமையானவர்களே, மனிதர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பேசுகிறார்களா, போற்றுகிறார்களா, அவரை வர்ணிக்கிறார்களா, விவரிக்கிறார்களா, அறிவிக்கிறார்களா? ஆளை பார்த்தே சொல்லிவிடலாம் பிரியமானவர்களே. அவர்கள் காலை பார்த்தே சொல்லிவிடலாம் பிரியமானவர்களே. அவர்கள் யாரை அறிவிக்கிறார்கள்? கர்த்தராகிய தேவனையா, ஒரு சாதாரண ஒரு சாதாரண மனிதனையா? பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனத்திலே பாருங்கள், விடுதலையின் செய்தியாளருடைய கால்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று கூறப்பட்டிருக்கின்றது அருமையானவர்களே. ஏனென்றால் அப்ப அவ்விதமான கால்களை பார்ப்பது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது அருமையானவர்களே. இதைத்தான் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் கொடுக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் தூரத்தில் இருந்து கடிதம் எழுதினால் நல்ல செய்தி இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. நம்முடைய இமெயில்ஸை ஓபன் பண்ணும் பொழுது எல்லாம் நமக்கு ஃபேவராக இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. நாம் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது மக்கள் மனம் திரும்புவது நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியானது பிரியமானவர்களே. நமக்கு வேண்டியது நல்ல செய்தி பிரியமானவர்களே. கர்த்தருடைய பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் மாறும் பொழுது நாம் அந்த நல்ல செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லுகிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம் பிரியமானவர்களே. சமாதானத்தின் சுவிசேஷம் என்று சொல்லுகிறார், ரட்சிப்பின் சுவிசேஷம் என்று சொல்லுகிறார், தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார் என்று சொல்லுகிறார். அந்த ரெண்டு வசனத்திலே எவ்வளவோ எவ்வளவோ விசேஷித்தமான அர்த்தங்களை அவர் கூறுகிறார். அந்த கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு வாட்ச்மேன், ஒரு வாட்ச்மேன் பிரியமானவர்களே, அவன் பெரிய மனிதன் அல்ல, ஆனால் அவனுடைய வாயிலிருந்து வருகிற அத்தனையும் மிக மேன்மையான வார்த்தைகளாக இருக்கின்றது. சமாதானத்தின் சுவிசேஷத்துக்காரன் ஓடி வருகிறான், ரட்சிப்பின் சுவிசேஷத்தை சொல்லுகிறவன் ஓடி வருகிறான், தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சொல்லுகிறான். அருமையானவர்களே, கர்த்தருடைய சபையிலே இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான மனிதனாக இருந்தாலும் பரவாயில்லை, பெரியவராக இருந்தாலும் பரவாயில்லை, அத்தனை பேருடைய வாயும் தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும் வாயாக இருக்க வேண்டும் என்பதே செய்தி பிரியமானவர்களே. பாபிலோனிலிருந்து விடுதலை என்பது சாதாரணமானதல்ல, ஆனால் விடுதலை கிடைத்தது பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, ஏசாயா வாழ்ந்த பிறகு ஒரு இருபத்தி ஐந்து வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் ஜனங்கள் அசீரியர்களுக்கு அடிமையாகி போனார்கள். கஷ்டம்தான். எப்பொழுதெல்லாம் தப்பு செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் கடவுளுடைய பிடி தளருகின்றது, மாற்றானுடைய பிடி வந்து விடுகின்றது பிரியமானவர்களே. மறுபடியும் அவர்கள் தப்பு செய்யும் பொழுது அசீரியர்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். அப்பொழுது நாகூம் என்று ஒரு தீர்க்கதரிசி இருந்தான். அவன் அந்த அந்த ஏசாயா ஐம்பத்தி ரெண்டில் வருகிற அதே கொட்டேஷனை அவன் ரிப்பீட் பண்ணுகிறான் பாருங்கள். நாகூம் முதல் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, நாகூம் இருபத்தி ஐந்து வருஷத்துக்கு பிறகு, ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு அதிகாரத்துல ஏழு எட்டுல ஏசாயாவின் காலத்திலே சொன்னதுக்கு பிறகு, சொன்னதிலிருந்து இருபத்தைந்து வருஷத்துக்கு பிறகு அதே ஸ்டேட்மெண்ட் நாகூம் சொல்கிறார், இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷனுடைய கால்கள் மலையின் மேல் வருகிறது என்று சொல்கிறார். ஏனென்றால் அசீரியா நினிவே பட்டணம் அவருடைய தலைநகர் நினிவே விழுந்து விட்டது என்று அவர் கூறுகிறான். பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, அருமையானவர்களே, சுமார் எழுநூறு வருஷத்துக்கு பிறகு நாகூமில் இருந்து, நாகூம் காலத்துல இருந்து எழுநூறு வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு ஐயா வாஸ்தார்கள் அந்த ரோமர் பதினைந்தாவது அதிகாரத்துல பவுல் அப்போஸ்தலனும் அதே ஸ்டேட்மெண்ட், அதே கொட்டேஷனை கூறுகிறார். பிரியமானவர்களே, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷம் அறிவிக்கிறவருடைய பாதங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, அருமையானவர்களே, பாதம் ஒன்றே போதும் என்று சொல்லி நாம் பாடுகிறோம். இந்த மாலையிலே நான் கூற விரும்புகிறேன், பாதம் ரெண்டே வேண்டும் பிரியமானவர்களே. ஒன்று இயேசு கிறிஸ்துவுடைய பாதம், அடுத்தது இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கின்றவர்களுடைய பாதம். இந்த இரண்டு பாதமும் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும் என்றால் நாம் இரண்டு கால்களோடு இந்த தேசம் முழுவதும் நடக்கும் ஒரு சிலாக்கியத்தை பெற்றுவிடுகிறோம். பிரியமானவர்களே, ஒரு பாதம் எனக்கும் உங்களுக்கும் மரியாளை போல இயேசுனுடைய பாதம், அடுத்த பாதம் இயேசுவை அறிவிக்கும் பாதம். பிரியமானவர்களே, இயேசுவை அறிவித்தல் என்பது என்ன? நான் பெற்ற இன்பம் பெருகையு வையகம் என்பதே பிரியமானவர்களே. நாம் பெற்றிருக்கும் இந்த சந்தோஷத்தை நமக்குள் வைக்க முடியாது பிரியமானவர்களே. நூற்றி பதினாறாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனம் பதிமூன்றாவது வசனம் கூறுவது போல, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பது என்பது என்ன? கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும். எழுத முடியாது பிரியமானவர்களே. உங்கள் வயதோ என்னுடைய வயதோ, நம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து, நமக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து விவரமாக தெரிய வந்த நாளிலிருந்து அவர் உங்களுக்கும் எனக்கும் செய்திருக்கிற நன்மைகளை, நம்முடைய குடும்பத்துக்கு செய்திருக்கும் நன்மைகளை, நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்திருக்கும் நன்மைகளை எண்ண முடியாது பிரியமானவர்களே. சுவிசேஷ ஊழியம் என்பது என்ன? கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு நான் என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்து அவரை தொழுது கொள்ளுவேன். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நன்மை பெற்றவர்கள் பெற்ற நன்மையை, அந்த நன்மையை கொடுத்தவரை அறிவிக்க வேண்டும் பிரியமானவர்களே. அப்படி அறிவிக்காவிட்டால் நன்மைகள் தொடர்வது இல்லை பிரியமானவர்களே. நன்மைகள் தொடர்வது இல்லை பிரியமானவர்களே. அருமையானவர்களே, அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரியை பற்றி யோசித்து பாருங்கள். மார்க்கு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தைந்து முதல் முப்பத்தி நான்கு வசனங்களிலே அவரை பற்றி அவளை பற்றி சற்று விவரமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அந்த நாட்களிலே அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீ தெருவிலே நடக்க முடியாது. ஆகையினாலே ரகசியமாக ஓடி வந்தாள். யாருடைய கண்ணிலும் பட்டுவிடக்கூடாது என்று சொல்லி ரகசியமாக ஓடி வந்தாள். ரகசியமாகவே இயேசுவை தொட்டாள், சுகம் பெற்றாள். ரகசியமாகவே அந்த சுகத்தை வைத்துக் கொண்டாள். இயேசுவோ சம்மதிக்கவில்லை. பன்னிரண்டு வருடமான பலவீனம் பன்னிரண்டு செகண்டிலே போய்விட்டது பிரியமானவர்களே. ஆனால் அவள் ரகசியமாக வைத்துக் கொண்டாள். இயேசுவோ சம்மதிக்கவில்லை. ஸ்திரியே, நீ பெற்ற சந்தோஷத்தை நீ அறிவிக்க வேண்டும். அந்த சந்தோஷத்திற்கு காரணமாக இருந்தவர் யாரோ அவரை நீ அனைவருக்கும் அறிவிக்க வேண்டும், பிரகடனப்படுத்த வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு மனிதர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கப்படுகின்றது. ஞான ஸ்நானம் என்பது என்ன? The public confession of faith. ஞான ஸ்நானம் என்பது என்ன? எல்லாருக்கும் முன்பாகவும் நான் என்னுடைய விசுவாசத்தை அறிக்கை விடுவதே ஞான ஸ்நானம். பிரியமானவர்களே, ஞான ஸ்நானம் என்பது ஒரு விசேஷித்தமான விசேஷித்த ஒன்று. பிரியமானவர்களே, எல்லாருக்கும் முன்பாகவும் பகிரங்கமாக I confess I belong to Jesus Christ. அருமையானவர்களே, ஆண்டவர் கூறுகிறார், அந்த ஸ்திரீயை பார்த்து என்னை தொட்டது யார் என்று கேட்கிறார். தெரியும் அவருக்கு, தெரியாததா? அவருக்கு எல்லா அந்த அம்மாவுடைய பேர் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனாலும் அவர் கேட்கிறார், என்னை தொட்டது யார் என்று கேட்கிறார். ஒளிந்து வந்தாள், ஒளித்து வைத்தாள். ஒளித்து வைக்கிறவர்களே உலகத்திலே அதிகம் பிரியமானவர்களே. அவசரத்துக்கு ஆண்டவர் பிரியமானவர்களே, ஆனாலும் அந்த அவசரத்துக்கு அவர் இறங்குவார். எல்லாம் சரியான போன பின்பு அந்த ஆண்டவர் அவர்களுக்கு அஜெண்டாவிலே முதலாவது இருக்காது. அவர்கள் காலையில் எழும்பின உடனே அந்த ஆண்டவர் முதலாவது ஒரு ஞாபகத்துக்கு வருவது இல்லை பிரியமானவர்களே. நன்மைகளை பெறுவார்கள், கொடுத்தவர்களை மறந்து போவார்கள் பிரியமானவர்களே. இது உங்களாலே தாங்க முடியாதே. என்னிடத்துல எத்தனை நன்மையை பெற்றான், நான் அவளுக்கு எத்தனை நன்மை செய்தேன், என்னை மறந்து போனாளே, என்னை மறந்து போனானே. உங்களுக்கே எவ்வளவு உள்ளம் கொதிக்கின்றது பிரியமானவர்களே. ஆண்டவருக்கு எவ்வளவு அதிகமாக கொதிக்கும் பிரியமானவர்களே. நன்மை ஒரு வேணும் என்றால் மனிதனுக்கு கடவுள் வேண்டும், இல்லாவிட்டால் வேண்டாம். அருமையானவர்களே, நீங்கள் நாற்பதாவது சங்கீதத்தை கண்டிப்பாக எடுக்க வேண்டும். நாற்பதாவது சங்கீதத்திற்கு வாருங்கள். சங்கீத புஸ்தகத்தில் நாற்பதாவது சங்கீதம், அதில் பத்தாவது வசனத்தை நீங்கள் பாருங்கள். அதுபோல நாமும் நானும் நீங்களும் இந்த உலகத்தில் இருந்தால் நல்லது. உம்முடைய நீதியை நான் என் இருதயத்திற்குள் மறைத்து வைக்கவில்லை.
உமது சத்தியத்தையும் உமது ரட்சிப்பையும் சொல்லி இருக்கிறேன். உமது கிருபையையும் உமது உண்மையையும் மகா சபைக்கு அறிவியாதபடிக்கு நான் ஒளித்து வைக்கவில்லை, நான் ஒளித்து வைக்கவில்லை. எனக்கு எப்பொழுதெல்லாம் ஆண்டவரே நீர் எனக்கு ஒரு நன்மை செய்திருக்கிறீரோ அதை நான் என்னுடைய மனைவியினிடத்திலே சொல்லியிருக்கிறேன். மனைவி என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார். நாங்கள் குடும்ப ஜெபத்திலே எங்களுடைய பிள்ளைகளிடத்திலே சொல்லியிருக்கிறோம். எங்கள் பிள்ளைகள் தூரத்தில் இருக்கிறார்கள், நாங்கள் அவரிடத்திலே போன்ல பேசினோம், நாம் ஜெபம் பண்ணினோம், ஆண்டவர் நமக்கு கொடுத்தார் என்று சொல்லி குடும்பத்திற்குள் நாங்கள் அதை பறைசாற்றி இருக்கிறோம். சபையிலே வந்து சாட்சி கொடுத்திருக்கிறேன், ஜெப கூட்டத்திலே சாட்சி கொடுத்திருக்கிறேன். வேலை செய்யும் இடத்திலே ஒருவேளை அவர் கிறிஸ்தவ விசுவாசத்துக்குள் இல்லாதவராக இருக்கலாம், ஆனால் அவருக்கு நான் சாட்சி கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கும் ஒரு அவசரம் என்றால் நீங்கள் இயேசுவை அணுகலாம் என்று சொல்லி. அருமையானவர்களே, விளம்பரங்கள் உலகத்தில் ஏராளம் இருக்கின்றது. ஆனால் சரியான விளம்பரம் எது தெரியுமா? வல்லமையான விளம்பரம் எது தெரியுமா? The word of mouth. The word of mouth. வாயிலிருந்து வருவதுதான். நீங்கள் ஒரு ஒரு கடையிலே, இந்த கடையிலே போய் நீங்கள் இதை வாங்குங்கள் என்று சொன்னால் உடனே உங்களுடைய நண்பர்கள் அதை நம்பி அதே கடைக்கு போவார்கள். பிரியமானவர்களே, best advertisement is the word of mouth. அதைத்தான் ஆண்டவர் சுவிசேஷத்துக்கு வைத்திருக்கிறார். பிரசங்கிப்பதையே தேவன் ஒரு அணுகுமுறையாக சுவிசேஷத்துக்கு வைத்து விட்டார். மனிதருடைய வாயில் இருந்தது போகட்டும், நான் எப்படிப்பட்டவன் என்பதை மனிதர்கள் அறிய வேண்டும் என்றால் அறிந்தவர்களுடைய வாயில் இருந்தது போகட்டும். அதனால்தான் பிரசங்கத்தை அறிவிக்க வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். நாம் எவ்வளவு தூரம் அறிவிப்போம் தெரியுமா? எவ்வளவு தெரிந்தால், நாம் அதை அறிந்தால் நாம் அறிவிப்போம். பிரியமானவர்களே, தாஜ்மஹாலை பற்றி நாலு பக்கம் எழுத வேண்டும் என்றால் எல்லோரும் எழுதிவிடலாம் பிரியமானவர்களே. ஆனால் நேராக பார்த்திருந்தால் நாலு பக்கம் அல்ல, நாற்பது பக்கம் எழுதிவிட முடியும் பிரியமானவர்களே. கண்ணால் காண்பது வேறே, காதால் கேட்பது வேறே பிரியமானவர்களே. மனிதன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அனுபவிக்க அனுபவிக்க பிரியமானவர்களே, அவர்கள் அதை சொல்ல ஆரம்பிப்பார்கள். சொல்ல சொல்ல இன்னும் அதிகமாக அனுபவிப்பார்கள். சொல்லாவிட்டால் அனுபவிப்பது குறைந்து போகும். அந்த பத்து குஷ்டரோகிகளை பற்றி நீங்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த பத்து குஷ்டரோகிகளை பற்றி யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. லூக்கா பதினேழாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன் பிரியமானவர்களே. அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்த போது குஷ்டரோகம் உள்ள மனுஷர் பத்து பேர் அவருக்கு எதிராக வந்து தூரத்திலே நின்று, இயேசு ஐயரே எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். பத்து பேரும் சத்தமிட்டார்கள் பிரியமானவர்களே. பத்து பேர் சார்பிலே அவர்களுக்கென்று ஒரு டீம் லீடர் இருந்து ஒரே ஒருவன் சத்தமிடவில்லை பிரியமானவர்களே.
யாருக்கு தேவையோ அவர்கள் தனியாக சத்தமிட வேண்டும் பிரியமானவர்களே. என்னுடைய தேவைக்கு நீங்கள் சத்தமிடுவது நல்லதுதான், ஆனால் அதை விட நான் சத்தமிடுவது அதிகமாக அவசியம் பிரியமானவர்களே. அநேகர் ஊழியக்காரர்களுக்கு எழுதுகிறார்கள், எங்களுக்கு சுகமில்லை, நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். ஆனால் அவர்கள் ஜெபம் பண்ண மாட்டார்கள். அருமையான சகோதரனே, அருமையான சகோதரியே, ஊழியக்காரர்களுக்கு எழுதுவது தப்பிதமே அல்ல. ஊழியக்காரர்கள் மற்றவர்களுக்காக ஜெபிப்பது தப்பிதமே அல்ல. ஆனால் ஊழியக்காரர்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்க முன்பு அவர்கள் அவர்களுக்காக ஜெபிக்கிறார்களா என்பதை பார்த்து அதற்கு பின்பு ஜெபித்தால் அதில் அதிக வல்லமை இருக்கும் பிரியமானவர்களே. கடவுளுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உங்களுக்கும் எனக்கும் நடுவிலே ஏஜெண்டுகள் அவசியம் இல்லை பிரியமானவர்களே. நாம் நேராக ஆண்டவருடைய சிம்மாசனத்திற்கு போக முடியும். எனக்கு ஒரு தேவை இருக்கின்றது, நான் நேராக இயேசு நாமத்திலே அவரிடத்திலே போக முடியும் பிரியமானவர்களே. மற்றவர்களை ஜெபிக்கும்படி கேட்பதிலே தப்பிதமே இல்லை. ஆனால் முதலாவதாக நான் என்னுடைய பலவீனத்திற்கு, என்னுடைய பாவத்திற்கு, என்னுடைய தேவைக்கு நேரடியாக முழங்கால் போட வேண்டும் பிரியமானவர்களே.